Hello friends, Kerala lottery 12/11/2025 guessing தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வெண்ணிலா நியூ கெஸ்ஸிங்கை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேர் லைக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து நம்ம வந்து கொடுக்கக்கூடிய நம்பரும் உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால், உங்களோட போர்டு கெஸ்ஸிங்கில் இருந்தால் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. இது ஒரு என்டர்டைமிங் வீடியோ மட்டும்தான், வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டும்தான் நம்ம கொடுக்கறது. அதனால் வந்து இது ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்கு. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் கணக்கில் இருந்துச்சுன்னா எடுத்து தாராளமாக ப்ளே பண்ணிக்கோங்க. அதுதான் நம்ம வந்து எப்பயும் சொல்கிறோம், எப்பயுமே அதுதான் நம்ம உங்களுக்கு சொல்லக்கூடியது. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்ம எடுத்துக்கக்கூடிய கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்த பேட்டர்ன் கணக்குப்படி வந்து எடுத்துருக்கிறது எப்பயும் மேலே எடுத்திருக்கோம். எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா இந்த 9 மட்டும் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். அது உங்கள் கணக்கில் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஆனால் வந்து நம்ம வச்சு எல்லாமே எழுதியிருக்கோம். ஒரு போர்டுக்கு பார்த்தீங்கன்னா 6 6 6 நம்பர், 6 6 12 நம்பர் இருக்கும். நீங்கள் எந்த போர்டு எடுக்கிறீங்களோ அந்த போர்டு உங்களோட பிரியம், அதுக்காண்டி தான் சொல்கிறேன். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 4 8, பி போர்டு பார்த்தீங்கன்னா 4 6 5 9, சி போர்டு பார்த்தீங்கன்னா 5 8. இதுதான் எடுத்திருக்கோம். இது என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்குது. இது உங்களோட கெஸ்ஸிங்கில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு சொல்லக்கூடியது. நான் KLDR booking பண்ணுற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா 91 50 77 97 12 உங்கள்கிட்ட போய் ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா மற்ற டீட்டெயில் எல்லாமே தருவாங்க. உங்கள்கிட்ட போய் புக்கிங் பண்ணிக்கோங்க. நேர்மையான பர்சன்ட்டு. 3Dயை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எடுத்துக்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு 6 நம்பர் எடுத்திருக்கோம். 465, 468, 455, 458, 495, அதே வந்து 498. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 8 5 தான் எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி இருந்தாலும் ஓரளவுக்கு நார்மல் பண்ணி எப்பயுமே எடுத்து கொண்டு வந்துடுவோம். ஆனால் இன்றைய கெஸ்ஸிங்கில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் செட் ஆகலை. அது பார்த்தீங்கன்னா வார எல்லா நாளும் நம்ம வந்து கெஸ்ஸிங் கொடுப்போம். ஆனால் அது சில நாள் மட்டும் நம்மளுக்கு இப்படி ஆக தான் செய்யும். அது வந்து எல்லாத்துக்கும் தெரியும் நண்பர்களுக்கு. அதுக்குன்னு எல்லா நாளும் நம்மளுக்கு ஆகும்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக வெற்றி வர வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக வெற்றி தட்டி தூக்குவோம். அது வந்து நம்ம வந்து உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இது வந்து கன்ஃபார்ம், இது வந்து நம்ம வந்து ஒரு பொழுதுபோக்காக மட்டும்தான் எடுத்துக்கணும். ஏன்னா வந்து இது கன்ஃபார்ம் பண்ணி நம்ம போடக்கூடாது. அதுதான் உங்களுக்கு இன்னும் சொல்கிறேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். 8 காலத்தில் பார்த்தீங்கன்னா 8 98, 8 95, 8 58, 8 55, 8 68, 8 65. கணக்குக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் கணக்கில் எது வருதோ அதை முடியும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அது உங்களோட வந்து நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நம்ம வந்து ஒரு வெற்றியோட நாளைக்கு மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.